அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம எப்பவும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம இப்ப பார்க்க போற சாரி வந்து பனாரசி சில்க் சாரி. இது ஒரு பிரைடல் கலெக்ஷன். நீங்க இந்த இது சாரியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். அதனாலதான் வீடியோவா கொடுத்துருக்கோம். இந்த வீடியோல பாக்குற ஒவ்வொரு சாரியுமே வந்து ரொம்ப சூப்பரான சாரியா இருக்கும். அதோட டிசைன் ஆகட்டும், பல்லு ஆகட்டும், பார்டர் ஆகட்டும், உங்களுக்கு பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கிரே கலர் சாரியில பாடி ஃபுல்லா ஃபிளார் டிசைன் இருக்கும். பல்லுவும் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த பர்பிள் சாரி பாத்தீங்க அப்படின்னா டிசைன் பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். அப்படி பார்டர் பாருங்க, அப்படியே பளிச்சுன்னு அச்சடிச்ச மாதிரி இருக்கும். பல்லுவும் அதே மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி தான் இதுல இருக்க எல்லா சாரியும் இருக்கும். இது வந்து வித் பிளவுஸோட வருது. பிளவுஸ் வந்து இதுக்கு பிளெயின் பிளவுஸ் தான். ஏன்னா சாரி ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு டிசைன் இருக்கிறதால பிளவுஸ் வந்து பிளெயினா தான் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா பிரைடலுக்கு கட்டணும்னா அவ்வளோ அழகா இருப்பாங்க. ஏன்னா டிசைன் அந்த மாதிரி இருக்கு. இதுல உங்களுக்கு பார்த்தாலே ஆசையா இருக்கும் அந்த சாரி வாங்கணும் அப்படிங்கிறது. இந்த சா இதுல வரக்கூடிய எல்லா சாரியுமே வந்து பிரைடல் கலெக்ஷன் தான். கண்டிப்பா இந்த சாரி உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க கொடுக்குற காசுக்கு இந்த சாரி ஒர்த்தா தான் இருக்குமோ தவிர்த்து குவாலிட்டியில வந்து எந்த காம்ப்ரமைஸும் நம்ம பண்றது கிடையாது. ஏன்னா குவாலிட்டி நமக்கு நல்லா கொடுத்தாதான் கஸ்டமர் நல் நம்ம கிட்ட வருவாங்க, ரிப்பீட்டடா வருவாங்க. அதனால நம்ம குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்றதே கிடையாது. முக்கியமா இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நான் வந்து சேல்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக மட்டும் கிடையாது. எத்தனையோ விதமான மெட்டீரியல் இருக்கு, எத்தனையோ விதமான டிசைன்ஸ் இருக்கு, எத்தனையோ விதமான கலர் இருக்கு. இந்த இது எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா எனக்குமே நிறைய தெரியாது. நானும் இப்பதான் ஒன்னொன்னா கத்துக்கிட்டு நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பொருளை வாங்கும்போது அதுக்கு அதோட விலை என்னங்கிறத நம்மளால நிர்ணயிக்க முடியும். அதனாலதான் நீங்க இது என்ன மெட்டீரியல், என்ன மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க, என்ன மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கடையில போய் வாங்குறது கூட உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா ஆன்லைன்ல வாங்குறதுக்கும் கடையில வாங்குறதுக்கு என்ன ஒரு வித்தியாசம்னா, ஆன்லைன்ல உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லயே கிடைக்கும், கடையில வந்து அது கிடைக்காது. உங்களுக்கு வந்து ரீட்டைல் ப்ரைஸ்ல தான் கிடைக்கும். அப்படிங்கும்போது கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கும். ஆனா சிலருக்கு நேர்ல போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க நீங்க இந்த சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு நீங்க கடையில தாராளமா போய் வாங்கிக்கலாம். நம்மளோட நோக்கம் என்னன்னா எல்லாருக்கும் இந்த மெட்டீரியலை பத்தி தெரிஞ்சுக்கணும், அது தெரிஞ்சுக்கிட்டு அவங்க போய் ப்ராடக்ட் வாங்கணும் அப்படிங்கிறது தான்.
இதுல நிறைய கலர் வந்துட்டு இருக்கு, நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த கலர்ல எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு விதமாட்டு, ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனும் வேற வேற விதமா ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி சாரி உங்க வீட்டுல யாருக்கா கல்யாணம் அப்படி இருக்கு, கல்யாணம் இருக்கு அப்படின்னா உங்களோட பசங்களுக்கோ இல்ல உங்களோட ஃப்ரெண்டுக்கோ நீங்க கிஃப்ட் பண்ணணும்னா தாராளமா இந்த சாரி வாங்கி நீங்க கிஃப்ட் பண்ணலாம். கண்டிப்பா அவங்க லைஃப்ல இதை மறக்க மாட்டாங்க. இங்க பல்லுவெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு கிராண்டா இருக்கும். அதே மாதிரி பார்டரும் அவ்வளவு கிராண்டா கொடுத்துருப்பாங்க. கலருமே வந்து ட்ரெடிஷ்னல் கலர்ல தான் இருக்கும். இந்த சாரி மேக்சிமம் ட்ரெடிஷ்னல் கலர்ல தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த சாரில எந்த சாரி பிடிச்சிருக்குதோ அந்த கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இது ஒரு பிரைடல் கலெக்ஷன் அப்படிங்கிறதுனால, இப்ப கல்யாண சீசன் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து மேரேஜுக்கு ட்ரெஸ் எடுப்பாங்க. அப்ப அவங்கள்ட்ட நீங்க இந்த மாதிரி வீடியோவை காட்டினீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அது எதுக்காகனா உங்களுக்கு சாரி மெட்டீரியலை பத்தி தெரியணும், சுடிதார் மெட்டீரியல் பத்தி தெரியணும், அது என்ன குவாலிட்டியில இருக்கும், என்ன மாதிரி ரேட்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டாங்கல்ல, நீங்க உங்களுக்கு ஒவ்வொரு என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்க நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களோட ட்ரெஸ்ஸை வாங்கிக்க முடியும். அதுக்காக நீங்க சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். எனக்கே ஆசையா இருக்கு எல்லா சாரியும் எடுக்கணும்னு. கண்டிப்பா உங்களுக்கும் அந்த ஆசை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அலைஞ்சி திரிஞ்சு மெனக்கெட்டு கிளம்பி ஒரு இடத்துக்கு போய் இந்த மாதிரி சாரியை வாங்கிட்டு வர்றதுக்கு நீங்க ஆன்லைன்ல உட்காந்துட்டு அழகா வீட்டுல நிழல்ல இருந்துட்டு எங்கேயும் அலையாம ஆன்லைன்ல பார்த்துட்டு ஆர்டர் போட்டு பேமெண்ட் பண்ணி சாரியை வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய வேலை குறையும். அதுக்கு தான் இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கு. பாருங்கங்க எவ்வளோ அழகா இருக்கு. ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்கு. எல்லாருக்குமே இந்த சாரியை பார்த்தா ஆசை வரும் வாங்கிக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி அழகா டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த ஜரி ஒர்க்குமே ரொம்ப ஃபினிஷிங் சூப்பரா கொடுத்துருக்காங்க.
நீங்கள் கட்டுனீங்கன்னா வெயிட்டே தெரியாது. ஏன்னா இது வெயிட்லெஸ் சாரீ தான். பார்க்கறதுக்கு பெருசாக தெரியும், ஆனால் வெயிட் ரொம்ப கம்மி தான். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். கட்டிக்கிறதுக்கு பனாரசி சில்க்குங்கிறது கொஞ்சம் காட்டன் மாதிரி தான் இருக்கும். கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். நம்ம நார்மலாக நம்ம காஞ்சிபுரம் சில்க் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் கட்டுனீங்கன்னா உங்கள் ஷேப்பை அப்படியே எடுத்து கொடுக்கும் இந்த சாரீ. அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த சாரீ வாங்கிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.